குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதியேது? குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதியேது? இரத்தக் கண்ணீர் என்ற படத்தில் வரக்கூடிய ஒரு பாடலின் முதல் வரிதான் குற்றம் புரிந்தவன். அவர் சொல்வது அந்த வார்த்தை நூற்றுக்கு நூறு மெய்யானது, வாய்மையானது, உண்மையானது. ஏனென்றால் குற்றம் குற்றம் குற்றமே என்று சொல்வது போல குற்றத்தை அதை களைவதுதான் ஒரு சிறந்த செயலாக இருக்க முடியும். குற்றத்தை செய்யாமல் பாதுகாக்க வேண்டும். குற்றம் புரிந்துவிட்டால் அதற்கு தண்டனை நிச்சயம் உண்டு. மன்னிப்பு என்பது வெறும் வார்த்தை தான். ஆனால் புரிந்த செயலை மாற்ற முடியுமா? நிச்சயமாக முடியாது. அதாவது ஒரு மரக்கிளையை அதை உடைத்து விட்டால் திரும்பி சரி செய்து விடலாம். ஆனால் உடைந்தது உடைந்தது தான். நமக்கெல்லாம் காலிலே எங்கேயாவது விழுந்து விட்டால் எலும்பு முறிவு ஏற்படுகிறது. இருந்தாலும் அது பலகீனம்தான். சரிப்பட்டாலும் எத்தனை வருடங்கள் ஆனாலும் பலகீனம்தான். அதுபோல குற்ற உணர்வு மனதில் இருந்தால் அது எப்பொழுதுமே குரு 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 என்று உறுத்தி கொண்டே இருக்கும் குற்ற உணர்வு. அந்த குற்ற உணர்வை நாம் எப்படி தடுப்பது, செய்யாதிருப்பது என்பது எதெல்லாம் குற்றச் செயல் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். எது குற்றச் செயல் என்றால், பிறர் குடியை கெடுப்பது, வட்டி வாங்குவது, வட்டி வாங்குவது, கொலை செய்வது, திருடுவது, பிறருடைய மனைவியை தூக்கி கொண்டு ஓடுவது, வீட்டை உடைத்து அதில் இருக்கக்கூடிய பொருள்களை கவர்ந்து செல்வது, பிறர் மீது பழி சொல்வது, நல்லவனை கெட்டவனாக மாற்றுவது, இதெல்லாம் அரசியலில் நடக்கும், அன்றாட வாழ்க்கையிலும் நடக்கும். பலர் வீட்டிலேயே விரோதிகள் இருப்பார்கள். அவர்கள் குடும்பத்திலேயே விரோதி விரோத மனப்பான்மை அவரிடம் இருக்கும். இதெல்லாம் நம்முடைய நாடகத்தில், அதுவும் தமிழ் தொடரில், நாடகத்தில் தொடரில் நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே அப்படித்தான். அதை வைத்துத்தான் அவர்கள் கதைகளையே உருவாக்குகிறார்கள். ஆனால் மக்கள் திருந்துகிறார்களா? இல்லை, இல்லவே இல்லை. குற்றம் செய்யாமல் இருப்பதே நல்லது. எதெல்லாம் குற்றம் என்று நான் சொன்னேனோ அதையெல்லாம் செய்யாமல் இருக்க வேண்டும். ஒரு வேலையை செய்வதற்கு முன்று, ஒரு குற்றத்தை செய்வதற்கு முன்று, ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்று அது எது உண்மை, எது நன்மை, எது தீமை என்று ஆராய்ந்து அறிய வேண்டும். அதை திருவள்ளுவர் மிக சிறப்பாக சொல்வார். அறிந்து அதை நடந்து கொள்வது. எதையெல்லாம் குற்றம் என்பது நாம் தெரிந்திருக்க வேண்டும். எனக்கு தெரியாது என்று சொல்லி தப்பிவிட முடியாது. ஆதலினால் அப்படி ஒருவர் குற்றம் செய்தால் அவருக்கு நிச்சயமாக தண்டனை உண்டு. பணத்தை கையாடுதல், அரசியலில் கூட கொலை செய்கிறார்கள், என்ன என்னவோ அவர்கள் செய்கிறார்கள், அதெல்லாம் குற்றம்தான். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை என்று சொல்வார்கள். இதெல்லாம் நமது வாழ்க்கையில் அன்றாடம் காண்பதுதான். அதனால் உள்ளத்தில் தூய்மை வேண்டும். மனதில் தூய்மையான யாரிடம் இருக்கிறதோ அங்கே இறைவன் குடியிருப்பான் என்று சொல்வார்கள். தூய்மை தூய்மை பணியாளர்களை இவர்கள் கேவலமாக நடத்துகிறார்கள். அதெல்லாம் மிக தவறு. அவர்கள் மக்களுக்காக உழைப்பவர்கள். விடியற் காலையிலிருந்து வந்தே அவர்கள் தூய்மை செய்கிறார்கள். தூய்மை பணியாளர்கள். அவர்களுக்கு தமிழக அரசு மரியாதை கொடுக்கிறது. எல்லா அரசும், குறிப்பாக தமிழ்நாடு அரசு, அதற்காக அவர்கள் பாராட்டுகிறார்கள். எல்லோரும் அவர்களுக்கு உதவி செய்கிறார்கள். இந்த குப்பைகளை பிரித்து கொடுங்கள், இது கழிவு, இது பேப்பர், இது மக்காத குப்பை, இது மக்கும் குப்பை என்றெல்லாம் தரமாக அவர்கள் பிரித்து கொடுத்து விட்டால் அவர்கள் அதை சரியாக செய்து விடுவார்கள். ஆனால் அது இல்லாமல் தூக்கி போடுவது குற்றம்தான். குற்றம் குற்றமே. நீ எதை சொன்னாலும் குற்றம் குற்றமே தான். ஒரு வழிமுறை சொன்னால் அதை பின்பற்ற வேண்டும். பெரிய தண்டனை கொடுக்க மாட்டார்கள், ஆனால் அது குற்ற செயல்தான். எனவே நம் வாழ்க்கையில் குற்றத்தை செய்யாமல் இருப்போம். அதற்காக பிறகு வருந்துவதை விட, தண்டனை பெறுவதை விட அது வரும் முன்னே காப்பது நல்லது என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நான் தற்பொழுது தீட்டி தோட்டம் நாலாவது தெருவிலிருந்து தான் வந்தேன். இது பேப்பர் மில் சாலை. பெரம்பலூரிலிருந்து குளத்தூர் வழியாக ரெட்டேரி வரை செல்லக்கூடிய சாலைதான்.